டொனால்ட் ட்ரம்ப் அவருக்கே என்ன பண்றதுன்னு தெரியாம தவிக்கிறாருங்க. முதல்ல ஏப்ரல்ல நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, 10% வரின்னு விதித்தாங்க எல்லாருக்கும் பேசிக் இதுன்னு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு கண்ட்ரியும் கூப்பிட்டு வச்சு பாகிஸ்தான் இந்த ஆபரேஷன் சிந்தூர் வார் வரும்பொழுது அதுல வந்து அவருக்கு ஒரு பெரிய ஒரு இதுவாயிடுச்சு. அவர் என்ன சொல்ற, நான் சொல்லி தான் தடுத்து நிறுத்தி தான் இந்தியாவும் பாகிஸ்தானும் வாரம் நிறுத்தினாங்க அப்படின்னாரு. ஆனா உண்மை அது இல்லை. அதனால அதுலயே அவருக்கு கொஞ்சம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வாங்கக்கூடாது ரஷ்யால இருந்து அப்படின்னாங்க. அதுக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மோடி அவர்கள் கிளியர் கட்டா சொல்லிட்டாங்க, ஜெய்சங்கரும் கிளியரா சொல்லிட்டார். என்ன சொன்னார்னா, ரொம்ப நாளைக்கு நீடிக்குமா இது அப்படின்னா கண்டிப்பாக நீடிக்காது. ஏன்னா நேட்டோவுடைய மெயின் பைனான்சியல் எக்ஸ்பர்ட் அந்த NATO அவங்களே சொல்றாங்க, இந்தியா மீது இந்த அளவுக்கு 50% வரி யுஎஸ் விதித்திருக்கிறது அப்படிங்கிறது எந்த அளவுக்கும் அது வந்து ஜஸ்டிஃபைடு இதுவா பார்க்க முடியாது. இப்ப சைனாக்கு இன்னும் இவங்க போல, ஏன்னா சைனால இருந்து இவனுக்கு நிறைய எக்ஸ்போர்ட் வருது, சைனாவுடைய இவனுக்கு இது வேண்டிருக்கு. அதனால சைனாவை, இதே சைனா, அதுக்குதான் இவங்க கேட்டாங்க, இந்தியா மீது நீங்க தாக்கம் இது பண்றீங்களே. அண்ணாமலை அப்படின்னு ஒரு தனி மனிதர், அவர் மீது மக்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு ஈர்ப்பு இருந்தது. எங்க போனாலுமே அண்ணாமலை ஈவன் இப்ப ரீசெண்டா அமித்ஷா வந்த மீட்டிங் எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுங்க,
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு தொடர் வரி விதிப்பு குறித்து உங்கள் பார்வை என்ன சார்?
டொனால்ட் ட்ரம்ப் அவருக்கே என்ன பண்றதுன்னு தெரியாம தவிக்கிறாருங்க. முதல்ல ஏப்ரல்ல நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, 10% வரின்னு விதித்தாங்க எல்லாருக்கும் பேசிக் இதுன்னு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு கண்ட்ரியும் கூப்பிட்டு வச்சு அவங்களோட பேசணும் அப்படின்னு பார்த்தாங்க. இந்தியாவில நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, பியூஷ் கோயல் இந்தியா அந்த காமர்ஸ் ஒரு மினிஸ்டர் வந்து முன்னாடியே அமெரிக்கா போனார், எல்லாம் நல்லபடியா முடியும்னு எதிர்பார்த்தது. ஆனால் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் அவருடைய இது என்னன்னா, தான் நினைச்சது முடிக்கணும் சாதிக்கணும் பார்க்கிறார். அதாவது இப்ப இந்தியா அண்ட் பாகிஸ்தான் இந்த ஆபரேஷன் சிந்தூர் வார் வரும்பொழுது அதுல வந்து அவருக்கு ஒரு பெரிய ஒரு இதுவாயிடுச்சு. அவர் என்ன சொல்ற, நான் சொல்லி தான் தடுத்து நிறுத்தி தான் இந்தியாவும் பாகிஸ்தானும் வாரம் நிறுத்தினாங்க அப்படின்னாரு. ஆனா உண்மை அது இல்லை. அதனால அதுலயே அவருக்கு கொஞ்சம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அவருக்கு மனசுல ஒரு ஆழ்ந்த ஒரு இது இருந்தது. தென் அவருடைய இது ஒண்ணு, ரஷ்யா அண்ட் உக்ரைன் போர் வந்து கண்டினியூ ஆகிறதுக்கு காரணமே இந்தியாவும் சைனாவும் தொடர்ந்து ரஷ்யால இருந்து அந்த ஆயிலை வாங்குறதுனால ரஷ்யாவுக்கு ஃபண்ட்ஸ் கிடைக்கிறது. அந்த ஃபண்ட்ஸை வந்து ரஷ்யா உக்ரைனுடைய வாருக்கு அகேன்ஸ்டா யூஸ் பண்றாங்க அப்படின்னு அவருடைய இது. அதனால இந்தியா வாங்கக்கூடாது ரஷ்யால இருந்து அப்படின்னாங்க. அதுக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மோடி அவர்கள் கிளியர் கட்டா சொல்லிட்டாங்க, ஜெய்சங்கரும் கிளியரா சொல்லிட்டார். என்ன சொன்னார்னா, இந்தியா வந்து 140 கோடி ஜனங்களை எங்களுடைய எக்கானமி ஜனங்களுடைய என்ன பெனிஃபிட் கொடுக்கணுங்கிறது ஒரு சவரைன் நேஷன் முடிவு பண்ண வேண்டியது. அதனால சீப்பா ஆயில் கிடைக்கிறத நாங்க வாங்குவோம், அதை வந்து நீங்க குறை சொல்ல முடியாது. எங்களை குறை சொன்னீங்கன்னா ரஷ்யா கிட்டே இருந்து நீங்க வாங்குறீங்க, உங்க நியூக்ளியர் இதுக்காக நீங்க வாங்குறீங்க, தென் ஆட்டோமொபைல் காம்பனன்ட் எலக்ட்ரிக்கல் ஆட்டோ இதுக்காக பலாடியம்ங்கிற காம்பனண்ட் வாங்குறீங்க. இதெல்லாம் பில்லியன்ஸ் ஆஃப் டாலர் யூஎஸ்ஏ நீங்க ரஷ்யால இருந்து வாங்குறீங்க. யூரோப்பியன் கண்ட்ரிஸ் கேஸ் ரஷ்யால இருந்து வாங்குறாங்க. சைனா இந்தியாவை விட அதிகமா வாங்குற சைனா. இது எல்லாரையும் விட்டு விட்டு இந்தியாவை நீங்க எப்படி பண்றீங்க, இது சரியில்லை அப்படின்னு இவங்க சொல்லியாச்சு. இவங்களும் ரஷ்யாவுக்கு யூஎஸ்ஏ பொறுத்த வரைக்கும் ஒரு 95% இந்தியன் மார்க்கெட் ஓபன் பண்ணி என்னென்ன ப்ராடக்ட் வேணுமோ எல்லாத்தையுமே உள்ள நீங்க கொண்டு வரலாம். நாங்க அதையும் தாண்டி யூஎஸ் இதை பண்ணுங்க, ஃபார்மர்ஸ் உடைய அக்ரிகல்ச்சர், டைரி ப்ராடக்ட் அண்ட் அதெல்லாம் நீங்க ஓபன் பண்ணணும். நாங்க இந்தியா முடியாதுன்னாங்க. இதெல்லாம் தான் அவருக்கு மெயின் இது. அதனால ஏற்கனவே 25% போட்டது இன்னொரு 25% கூட்டி 50% ஆக்கினார். ஆனால் அதிலே நீங்க பாத்தீங்கன்னு வச்சுங்க, ரொம்ப சாமர்த்தியமா அவங்க ட்ரம்ப் அவங்க ஆக்ட் பண்றாங்க. என்ன அப்படின்னா 50% பாத்தீங்கன்னு வச்சுங்க, இந்தியாவிலேருந்து போகின்ற பார்மசூட்டிகல்ஸ் அதுக்கெல்லாம் வந்து இவர் இது கிடையாது, அந்த 50% எக்ஸ்ட்ரா அடிஷனல் 25% கிடையாது. இந்தியாவிலேருந்து போற ஸ்மார்ட் போன், ஆப்பிள் வந்து அவருடைய என்டையர் அந்த ஐபோன்ஸை இந்தியாவில தான் மேனுஃபேக்சர் பண்றாங்க. இந்தியாவில மேனுஃபேக்சர் பண்ணி யூஎஸ்க்கு போறது, அதுக்கு இந்த 25% கிடையாது. அதையும் தவிர சில ஆட்டோமொபைல் காம்பனன்ட் அதுக்கு சிலதுக்கு கிடையாது. இதெல்லாம் வந்து மெயினா அவங்க யூஸ் பண்றாங்க அமெரிக்கன், அதனால அதுக்கெல்லாம் கிடையாது. ஆனால் அதை தாண்டி ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரி, அதில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரிக்கு 30% ஆஃப் the sector global சேல்ஸ்ல இவங்க பண்றாங்க. 87,600 கோடி இந்தியாவிலேருந்து மெயினா சூரத்லேருந்து இவங்க எக்ஸ்போர்ட் ஆகுது, அதுக்கெல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இதை வந்து ரொம்ப நாளைக்கு நீடிக்குமா இது அப்படின்னா கண்டிப்பாக நீடிக்காது. ஏன்னா நேட்டோவுடைய மெயின் ஃபைனான்சியல் எக்ஸ்பர்ட் அந்த NATO அவங்களே சொல்றாங்க, இந்தியா மீது இந்த அளவுக்கு 50% வரி யூஎஸ் விதித்திருக்கிறது அப்படிங்கிறது எந்த அளவுக்கும் அது வந்து ஜஸ்டிஃபைடு இதுவா பார்க்க முடியாது. அண்ட் இதையும் வந்து அமெரிக்கா நீண்ட நாட்களுக்கு இதை தாக்கு பிடிக்க முடியாது அப்படிங்கிறாங்க. ஏன்னால் அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் இந்தியா ஒரு மேஜர் எக்ஸ்போர்ட் பார்ட்னர். இந்தியா இப்ப என்ன பண்ணாங்க, இந்தியாவுக்கு இதனால தாக்கம் இருக்காதா? கண்டிப்பா தாக்கம் இருக்குங்க. நான் மேல குறிப்பிட்ட பார்மசூட்டிக்கல்ஸ் அண்ட் சில ஆட்டோமொபைல் சிலதுக்கு ஆட்டோமொபைல் காம்பனன்ட் அண்ட் முன்னாடியே சொன்ன மாதிரி ஸ்மார்ட் போன்ஸு, எலக்ட்ரானிக் இது, அதை தவிர சோலார் பேனல், இந்த மாதிரி இதுக்கெல்லாம் விண்டு மில் இது, இதுக்கெல்லாம் அவர் டேரிஃப் இதை போடலை. எலக்ட்ரானிக் காம்பனன்ட்ஸ் அதற்கு ஒன்றும் போடலை. ஸோ எதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கோ போடவில்லை. ஸோ கண்டிப்பாக இப்போ இந்தியாவுக்கு என்னென்ன தாக்கம் இருக்கும் இதில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒரு எக்ஸ்போர்ட் செக்டர்ல மற்ற இவங்களுக்கெல்லாம் அப்பேரல், கார்மெண்ட்ஸ், இது ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரிஸ், சில major automobile component, major component, இதுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக இம்பாக்ட் இருக்கும். வால்யூம் அந்த அளவுக்கு அங்கே சேல்ஸ் ஆகாது. சேல்ஸ் ஆகலை அப்படின்னா இந்தியாவில் உடனே என்ன பண்ணுவாங்க, அந்த அளவுக்கு எக்ஸ்போர்ட் மார்க்கெட் எல்லாத்தையும் போகிறது எல்லாத்தையும் குறைச்சி இந்தியாவில் டொமஸ்டிக்காக இந்தியாக்குள்ளேயே கன்சியூம் பண்ண முடியுமா அப்படின்னு பார்ப்பாங்க. இந்தியாக்குள்ளேயே எவ்வளோ கன்சியூம் பண்ண முடியும், ஒரு லெவலுக்கு மேலே கன்சியூம் பண்ண முடியாது. அப்போ என்ன ஆகும், உடனே இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்களோட ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டியை குறைப்பாங்க. ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டியை குறைச்சோம் அப்படின்னா என்ன ஆகும், வேலையில்லா திண்டாட்டம், ஒர்க் ஃபோர்ஸை வெளியில அனுப்ப வேண்டி இருக்கும். இது வந்து கண்டிப்பாக நடக்குங்க. இந்த மாதிரி நடக்கும்போது என்ன அப்படின்னா இதை மாற்று வழி இல்லையா இருக்கு. இந்தியா இப்ப என்ன பண்ணும், அமெரிக்கா இல்லாம வேற ஏதாவது கண்ட்ரிஸ், போட்ஸ்வானா அந்த மாதிரி சின்ன சின்ன கண்ட்ரிஸ் இருக்கு, அங்கெல்லாம் இங்க இந்தியாவிலேருந்து ப்ராடக்ட்ஸை ஏற்றுமதி பண்ணலாமா, அதுக்கு ஆல்டர்னேட் இது பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்தியாவுடைய எக்ஸ்போர்ட் நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, 23-24% டோட்டல் எக்ஸ்போர்ட் அமெரிக்காவுக்கு தான். அத்தனை இதையும் மற்ற கண்ட்ரிக்கு அனுப்ப முடியுமா? கஷ்டம். அதனால அதுல மேக்சிமம் எவ்வளவு டொமஸ்டிக்கா கன்சியூம் பண்ண முடியும், மீதியை எந்த அளவுக்கு இதுக்கு பண்ண முடியும், அதையும் தாண்டி ஒரு 10-12% அடி வாங்கும். அந்த மாதிரி அடி வாங்கும் பொழுது ப்ரொடக்ஷனை தான் நீங்க குறைக்க வேண்டி இருக்கும். அதனுடைய இம்பாக்ட் ஒர்க் ஃபோர்ஸ் மேலே இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒப்பீனியன்.
ஸோ அமெரிக்கா இந்தியா மீது வரி விதித்தனால உலக நாடுகளோட கவனம் எப்படி சார் இருக்கு இந்தியாவுக்கு?
உலக நாடுகள் தான் சொன்னேன், மெயினா NATO இவங்க என்ன சொன்னாங்க, இந்தியா மீது இது கொண்டு வரதுங்கிறது சரியான ஒரு இது இல்லை அப்படின்னு இருக்காங்க. மற்றபடி மற்ற எல்லா கண்ட்ரிஸுமே, அதாவது அமெரிக்காவை பொறுத்தவரை இன்னைக்கு இந்தியா, நாளைக்கு அந்த கண்ட்ரி, ஓகேவா? நேற்று வரைக்கும் இப்ப சைனாக்கு இன்னும் இவங்க போல, ஏன்னா சைனாலேருந்து இவனுக்கு நிறைய எக்ஸ்போர்ட் வருது, சைனாவுடைய இவனுக்கு இது வேண்டிருக்கு. அதனால சைனாவை, இதே சைனா, அதுக்குதான் இவங்க கேட்டாங்க, இந்தியா மீது நீங்க தாக்கம் இதை பண்றீங்களே, இது வந்து அந்த பெசன்ட் அப்படின்னு நம்ம இதுல ஃபைனான்ஸ் மினிஸ்டர் மாதிரி அங்க secretary of treasury department US, அந்த பெசன்ட்னு பேரு. அவரை கேட்கும்பொழுது அவர் சொன்னார், இல்ல இல்ல இல்ல, ரஷ்யாலேருந்து ஆயில் வாங்குற ஒரே காரணத்துக்காக நாங்க வந்து இந்தியா மேல இந்த கூடுதலான 25% விதிக்கவில்லை. இந்தியாவோட முன்னாடியே நாங்க ஏப்ரல் மாசமே எங்களோட ட்ரேட் டாக்ஸ் வரேன்னாங்க. ஆனால் மாத்தி மாத்தி இழுத்துட்டே போயிடுத்து. அந்த மோடி அவர்களை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ட்ரம்ப் சொல்றார், is a terrific leader, ஆனால் அந்த அளவுக்கு எங்களுக்கும் அவங்க கிட்டேருந்து ஒரு ட்ரேடு டாக்ஸ்க்கு ஃபேவரபுளா இல்லை, அதனால்தான் இந்த மாதிரி கூடுதல் வரி விதித்தோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் உலக நாடுகள் கண்ணில் இதை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்தியா மீது 50% விதிச்சிருக்கீங்க, இன்னும் இதை தாண்டி 75%, 100% கொண்டு வரலாம். ஏன்னா ட்ரம்ப் அப்படிப்பட்ட ஆளுதான், எடுத்தேன் கவுத்தேன்னு முடிவு பண்ணக்கூடியவர். அந்த மாதிரி விதித்தால் இது வந்து ட்ரேடு எம்பார்கோ, இந்தியா மீது நீங்க சாங்ஷன் கொடுக்கிற மாதிரி ஆகிவிடும், அதனால இதை வந்து எடுத்துக்க முடியாது அப்படின்னு மற்ற எல்லா கண்ட்ரீஸுமே யாருமே ஆமாமா ரைட்டு அப்படின்னு பார்க்கவில்லை. ஃபார் எக்ஸாம்பிள் யூரோப்பியன் கண்ட்ரிஸ் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அவங்க கிட்ட இருந்தும் யூஎஸ் வந்து ஃபார்மசூட்டிக்கல்ஸே இம்போர்ட் பண்றாங்க. இருந்தாலும் இந்தியாவிலேருந்து போகிற ஃபார்மசூட்டிக்கல்ஸ்லாம் ஜெனரிக் ஃபார்மசூட்டிக்கல் பிரைஸ் வந்து யூரோப்லேருந்து வர்றதை விட கம்மியா இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு 25% வரி போட்டும் அடுத்த கூடுதல் 25 பார்மசூட்டிக்கல்ஸ்க்கு விதிக்கவில்லை இப்போதைக்கு. அப்படியே விதித்தாலும் யூரோப்லேருந்து வர அமெரிக்கா இம்போர்ட் பண்ற ஃபார்மசூட்டிக்கல்ஸ் மருந்துகள் மருந்தகம் எல்லாம் இந்தியாவோட பிரைஸ்ல காம்பீட் பண்ண முடியாது. அதனால எல்லா உலக நாடுகளுக்கும் தெரியும், யூஎஸ் இந்தியாவுக்கு 50%, இந்தியா மட்டும் இல்லை பிரேசிலுக்கும் 50% வரி விதித்திருக்கிறது. இது வந்து மற்ற கண்ட்ரிகள் வந்து மற்ற நாடுகளை பொறுத்த வரைக்கும் இல்லை, இது ஒரு தவறான நடவடிக்கை அமெரிக்கா எடுத்திருக்கு அப்படின்னு தான் அவங்க பார்க்கறாங்க.
பீகார்ல வந்துட்டு இந்த வாக்காளர்கள் நீக்கம் தொடர்பாக ராகுல் காந்தி அவர்கள் யாத்திரைலாம் போயிருந்தாரு. அந்த நிறைவு விழால நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்லாம் கலந்துட்டாரு. இந்த தாக்கம் அங்க மக்களிடத்துல எப்படி சார் இருக்கு?
இல்ல சார், மக்கள்கிட்ட எப்படி இருக்குங்கிறது இன்னைய தேதிக்கு அப்படியே மேலிருந்து வாரியா பார்க்க முடியாது. ஆனால் ராகுல் காந்தி அவருடைய தலைமையின் கீழ எல்லா இந்திய கூட்டணி அவங்கள ஒன்றிணைத்திருக்காங்க. ஓகே, அது ஒரு இவங்களுக்கு கிடைத்த வெற்றின்னு சொல்லலாம். ஸ்டாலின் அவர்கள் போயிருக்காங்க, ரேவந்த் ரெட்டி தெலுங்கானா சிஎம் அவர்கள் போயிருக்காங்க. ஆனால் இவங்க பேசுறது எல்லாமே அவங்க என்ன பேசியிருக்காங்க? இல்லை, அதாவது பிஜேபி எலெக்ஷன் கமிஷனோட கூட்டு சேர்ந்து இந்த மாதிரி ஓட்டை திருடுகிறார்கள், அதனால்தான் நாங்க இந்திய கூட்டணி சேர்ந்தவங்க நாங்க வெற்றி பெற முடியவில்லை அப்படிங்கிறது இவங்களுடைய இது. ஆனால் இதையும் தாண்டி இவங்களுடைய அந்த எத்தனை பேர் வந்திருக்கிறது, இதை எப்படி பார்க்கலாம்னா இந்திய கூட்டணி எல்லாமே நாங்க யுனைடெடா இருக்கோம், இனிமே வர எலெக்ஷனை யுனைடெடா இருந்து சேர்ந்து இருந்து சந்திக்க போறோம் அப்படின்னு மக்களுக்கு ஒரு சிக்னல் கொடுக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் மக்களுக்கு தெரியும், போன எலெக்ஷன் 2024 எலெக்ஷன்லயே பார்த்தீங்கன்னு வச்சுங்க, நிதிஷ்குமார் முதல்ல இந்திய கூட்டணியில இருந்தாரு, வெளியில வந்தாரு. தென் ஆம் ஆத்மி பார்ட்டி வெளியில போனாங்க. திரிணாமுல் காங்கிரஸ் இன்னி வரைக்கும் போன எலெக்ஷன்லயும் பாருங்க 2024 காங்கிரஸ்க்கு சீட்டு கொடுக்கவில்லை. அப்புறம் என்ன இந்திய கூட்டணி வேண்டிருக்கு? மக்களை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கும் தெரியுங்க, இவங்க ஓட்டு சோரி ஓட்டை திருடு விட்டார்கள் அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியும். ஏன்னா நீங்க வந்து 2023 கர்நாடகால ஜெயிச்சிங்க அசம்பிளி எலெக்ஷன், 2023 நவம்பர் தெலுங்கானால ஜெயிச்சிங்க, 2022 இமாச்சல பிரதேச ஜெயிச்சிங்க. அப்பெல்லாம் எப்படி ஜெயிச்சிங்க? அப்ப பிஜேபி நினைச்சிருந்தால், எலெக்ஷன் கமிஷன் பிஜேபியும் கூட்டு இருந்தால் உங்களை ஜெயிக்க விட்டுருக்க முடியாது. 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல 242 சீட்டு தான் என்டிஏ பிஜேபிக்கு கிடைச்சது. பிஜேபிக்கு வேற மற்ற இவங்களுக்கு இண்டி கூட்டணி 232 சீட்டு கிடைச்சது. அந்த மாதிரி கிடைக்கிறச்ச 2024லயும் election commissioner, PM, leader of opposition, one cabinet minister, அவங்க பேனல் எலெக்ட் பண்ண எலெக்ஷன் கமிஷனர்ஸ் தான். அப்ப பிஜேபி அவங்களோட கூட்டு சேர்ந்திருந்தால் குறைஞ்சது 350 375 சீட் ஜெயிப்பதற்கு மேனிப்புலேட் பண்ணியிருக்கலாமே. ஆனா மேனிப்புலேட் பண்ணவில்லை பிஜேபியை பொறுத்த வரைக்கும். எலெக்ஷன் 242 சீட்டு தான் ஜெயிச்சது. ஸோ நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, இவங்க வந்து இந்த மாதிரி ஓட்டு சோரி நடக்கிறது இல்லை, மக்களை தேவையில்லாம நீங்க ஜெயிக்கிறது. ரேபரலி அண்ட் வயநாடு ரெண்டுத்தையும் ராகுல் காந்தி நின்னார் 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல, ரெண்டுத்துலையும் ஜெயிச்சார். ஓட்டு திருடி ஜெயிச்சீங்களா? ரேபரலில வயநாடு ரிசைன் பண்ணிட்டு வயநாடுல அவருடைய சிஸ்டர் பிரியங்கா காந்தி நின்று ஜெயிச்சாங்க. ஓட்டு திருடினாங்களா? கர்நாடகா எலெக்ஷன் 2023 ஓட்டு திருடி ஜெயிச்சீங்களா? நீங்க ஜெயிச்சீங்கன்னா ஓட்டு திருடவில்லை நேர்மையாக. தமிழ்நாட்டுல 2019 ஆகட்டும் 2024 ஆகட்டும் பார்லிமெண்ட் எலெக்ஷன் கிளீன் ஸ்வீப். 2039ல 39 சீட்டுக்கு 37 சீட் டிஎம்கே ஜெயிச்சாங்க. 2024ல 39 சீட்டுக்கு 39 டிஎம்கே ஜெயிச்சாங்க. 2024 அப்போ பிஜேபி இவங்களோட கூட்டணி நினைச்சிருந்தால் தமிழ்நாட்டுல குறைஞ்சது 15-20 சீட்டு ஜெயிச்சிருக்கலாம் இல்லையா? அப்ப இங்க ஓட்டு சோரி நடக்கவில்லை இல்லையா? இது மக்களுக்கு தெரியுங்க, மக்களுக்கும் தெரியும். அதனால்தான் இந்த இவங்களுடைய இது வந்து மக்கள் மனதில் அந்த அளவுக்கு இம்பாக்டை கொண்டு வரவில்லை. அதனால மக்களுக்கு தெரியும், சும்மாவாவது ராகுல் காந்தியும் ஆப்போசிஷன் பார்ட்டியும் தேவையில்லாம ஒரு இதை கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் சார், இவங்களுக்கு இந்த அளவுக்கு இருந்தால் உடனே சுப்ரீம் கோர்ட் போயிருக்கணும். நீங்க ஏன் இதை பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க கேட்ட ஒவ்வொரு கேள்விக்கும் எலெக்ஷன் கமிஷன் பதில் கொடுத்தாச்சு. என்ன இதுக்கும் இவங்க கேட்ட மெயினா ரீடபிள் மெஷின் ரீடபிள் ஃபார்மே எங்களுக்கு ஓட்டர் லிஸ்ட் வேணும்னு கேட்டாங்க. எலெக்ஷன் கமிஷன் என்ன சொன்னா 2019 சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, படிச்சு பாருங்க. மெஷின் ரீடபிள் ஃபார்மேட்ல எலக்டோரல் கொடுக்க வேண்டாம், கொடுக்க கூடாதுன்னு சொல்லிவிட்டார்கள். இப்ப கொடுங்குறீங்களா? போங்க சுப்ரீம் கோர்ட் போங்க, ஃபைல் பண்ணுங்க, ஃபைல் பண்ணி வாங்குங்க, கொடுக்கலாம். ஸோ தேவையில்லாம இவங்க எடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி 10 நாளைக்கு முன்னாடி மகாராஷ்டிரால இவங்க ஒரு பெட்டிஷன் போட்டாங்க. விக்ரோலிங்கிற பிளேஸ்ல ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்ட் போட்டாங்க மகாராஷ்டிரால. மகாராஷ்டிரா ஹைகோர்ட் இல்ல அந்த மாதிரி இதை நீங்க பெட்டிஷன் போடுறதுக்கு உங்களுக்கு தகுதியே இல்லை, நீங்க போட முடியாது அப்படின்னு டிஸ்மிஸ் பண்ணாங்க. உடனே இவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க, சுப்ரீம் கோர்ட்டு டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இவங்க பாட்டுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கொண்டு போனால் இவங்க என்ன சொல்றாங்க, Representation of People Act 1951 அந்த ஓட்டர் இது பிரகாரம் செக்ஷன் 20 என்ன சொல்றாங்க அப்படின்னா, எனி உங்களுக்கு கம்ப்ளைண்ட் இருந்தால் எலெக்ஷன் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ரிசல்ட் வந்ததுலேருந்து 45 நாளைக்குள்ள நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். இது 2024 Mahadevapura assembly constituency, part of Bangalore central parliamentary constituency, அதில் நாங்க தோற்றுவிட்டோம், ஓட் சோரி நடந்திருக்கு அப்படிங்கிறீங்க. ஒரு வருஷம் கழித்து மே ஜூன் 2024, இன்னைக்கு ஆகஸ்ட் 2025 வந்து கம்ப்ளைண்ட் பண்றீங்க. என்ன பேசிஸ் கம்ப்ளைண்ட்? ஸோ இவங்க பண்ற அத்தனையுமே இவங்க எலெக்ஷனை திசை திருப்ப, மக்கள் மத்தியில திசை திருப்ப. இதையும் தாண்டி நீங்க என்ன பண்ணுங்க, ராகுல் காந்தி ஆப்போசிஷன் டீம் நான் சொல்றேன், கோர்ட்டுக்கு போங்க, இல்லையா சுப்ரீம் கோர்ட் இதை எடுத்து பண்ணணும், இல்லை என்றால் நாங்கள் தேர்தலில் போட்டியிட போகவில்லை அப்படின்னு இது கொடுத்துருங்க. அந்த எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணணும், நவம்பர் 2023 எலெக்ஷன் இதை நாங்க நடத்தணுமா, எலெக்ஷன் மற்ற ஆப்போசிஷன் பார்ட்டி எல்லாம் எலக்டோரல் கொடுத்துருக்கோம், இதை நீங்க சாட்டிஸ்ஃபைடா இல்லையா, சாட்டிஸ்ஃபைனா ஒரு கொடுத்துருங்க, டாக்குமெண்ட் கொடுங்க, எஸ் எல்லாமே நாங்க பார்த்துட்டோம், நீங்க கொடுத்த சாட்டிஸ்ஃபைட், பீகார் இருக்க electoral result, electoral roll after the special investigation revision பர்ஃபெக்டா இருக்கு, நாங்க ஓட் எலெக்ஷன்ல ஓட் பார்ட்டிசிபேட் பண்றோம் அப்படின்னு அவங்க கிட்ட எழுதி வாங்குங்க. வாங்கினதுக்கு அப்புறம் நவம்பர்ல தேர்தலை கண்டக்ட் பண்ணுங்க, இல்லைன்னா தேர்தலை தள்ளி போடுங்க, பிரசிடென்ட் ரூலை இம்போஸ். இதான் என்னுடைய.
இப்ப திமுக தமிழகத்துல சொன்ன வாக்குறுதிகள்ல கிட்டத்தட்ட எதையுமே நிறைவேற்றவில்லை அப்படின்னு சொல்லி ஆதாரத்துடன் பாத்தீங்கன்னா எதிர்கட்சி சார்ந்த தலைவர்கள்லாம் பட்டியல் போட்டு வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்களே, நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? இந்த முறை தேர்தலை எப்படி சந்திக்க போகுது திமுக?
இல்லை சார், இந்த தடவை தேர்தலை சந்திக்க போற திமுக ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா மக்கள் மத்தியில் அந்த அளவுக்கு ஒரு வெறுப்பு இருக்கிறது. அண்ட் எல்லா ஆப்போசிஷன் பார்ட்டிஸும் நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அவங்க எல்லாருமே திமுகவுடைய மேனிஃபெஸ்டோ எடுத்து வச்சுட்டு point by point by point by point நீங்க கொடுத்த 503 505 மேனி லிஸ்ட் இருக்கு, அதுல நீங்க 20-25% கூட நிறைவேற்றவில்லைங்கிறாங்க. ஆனா திமுக கழகம் சொல்றாங்க 95% நிறைவேற்றி விட்டோம் என்று. அப்ப என்ன பண்ணணும் திமுக, நாங்க கொடுத்த மேனிஃபெஸ்டோ 1 2 3 4 அப்படி ஒண்ணு ஒண்ணுத்தையும் நீங்க டிஃப்ரெண்ட் பீப்புள் குரூப்பை அனுப்புங்க, மக்கள்கிட்ட போங்க, இதை நிறைவேற்றி விட்டோம், இதை நிறைவேற்றி விட்டோம், மக்கள் மத்தியில சொல்லுங்க. சொல்ல முடியுமா உங்களால? சொல்ல முடியும்னால் அதை போய் சொல்லணும். எதிர்கட்சிகள் தேவையில்லாம எங்க பேர்ல நாங்க இந்த மேனிஃபெஸ்டோவை தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை தவறாக சொல்கிறார்கள், அத்தனை தேர்தல் வாக்குறுதிகளையும் நிறைவேற்றி விட்டோம்னு பெரிய ஒரு லிஸ்ட் போடுங்க, லிஸ்ட்டை போட்டு கொடுங்க. ஆனால் போடவில்லை. இதையும் தாண்டி நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, மக்கள் ஆப்போசிஷன் பார்ட்டி இவங்க சொல்றது என்னன்னா, கடந்த 70 வருஷத்துல தமிழ்நாட்டுல மொத்த கடன் வந்து 5 லட்சம் கோடி தான். ஆனால் போன 4.5 வருஷத்துல அனதர் 5 லட்சம் கோடி, 6 4.5 லட்சம் கோடி வாங்கிருக்கு. ஸோ இன்னைக்கு 9.5 லட்சம் கோடி கடன் இருக்கு. எதுக்காக போன 4.5 வருஷத்துல 4.75 லட்சம் கோடி வாங்கினீங்க? என்ன பர்பஸ்க்கு வாங்கினீங்க? இதுல வாங்குங்க, தப்பு இல்லை. இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் வாங்கியிருக்காங்க. ஆனால் பொதுவாக வெளியில கடன் வாங்கினீங்க அப்படின்னா அதுல குறைஞ்சது மினிமம் ஒரு 30-35% நீங்க என்ன பண்ணணும்? இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப். இன்ஃப்ராஸ்ட்ரக்சருங்கிறச்ச மேம்பாலங்கள், ரோடுகள், ஏர்போர்ட், ஷிப்பிங், இது போர்ட்ரஸ் எல்லாமே, ரயில் வசதிகள், இதெல்லாம் இருந்தால்தான் வெளிநாட்டு மூலதனத்தை அட்ராக்ட் பண்ண முடியும். ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் வருவாங்க. அதையெல்லாம் நீங்க ஒண்ணுமே பண்ணல. திமுக பொறுத்த வரைக்கும் வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியுமா? இதை தான் ஆப்போசிஷன் பார்ட்டி கேட்கறாங்க. நீங்களும் நானும் கேட்கல, ஆப்போசிஷன் பார்ட்டி கேட்கறாங்க. வெள்ளை அறிக்கை அண்ணாமலை கேட்கிறார், வெள்ளை அறிக்கை கொடுங்க. 4.75 லட்சம் கோடி கடன் வாங்கினீங்க. இந்த 4.75 லட்சம் கோடியை வாங்கி என்ன பண்ணிருக்கீங்க? எந்த அளவுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணிருக்கீங்க? எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு? இவ்வளவு நாள் இவ்வளவு மெமோரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் வெளிநாட்டு கம்பெனியோட போட்டோம், இவ்வளவு லட்சம் கோடி நாங்க உள்ள கொண்டு வர போறோம்னு சொன்னீங்க. எவ்வளவு லட்சம் கோடி? துபாய் போனீங்க, சிங்கப்பூர் போனீங்க, சுவிட்சர்லாந்து, ஜெர்மனி, ஸ்வீடன், ஜெர்மனி, அது இதுன்னு போயிருக்கீங்க. எவ்வளவு கொண்டு வந்திருக்கீங்க? வெள்ளை அறிக்கை கொடுங்க. என்னென்ன பெரிய பெரிய இப்போ ரீசெண்டா வியட்நாம்ல இருந்து வந்த அந்த வின் அப்படின்னு அந்த ஆட்டோமொபைல் இது திறந்திருக்காங்க. இதையும் தாண்டி இங்க என்னென்ன கொண்டு வந்திருக்கு, இதையெல்லாம் சொல்லுங்க அப்படிங்கிறது. இதையும் தாண்டி வரும்போது எந்த அளவுக்கு லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன் எந்த அளவுக்கு மோசமாக ஆயிருக்கு அப்படின்னு மக்கள் மத்தியில ஒரு வெறுப்பு வந்திருக்கு. டார்ச்சர், ஐ மீன் போலீஸ் கஸ்டடியில எந்த அளவுக்கு டெத் நடந்திருக்கு, இதே அந்த இப்ப ரீசெண்ட் இதுல நடந்த அஜித் குமார் கொலை வழக்கு, இதையும் தாண்டி பெண்களுக்கு அகேன்ஸ்டா வயலன்ஸு, சிறுவருக்கு அகேன்ஸ்டா வயலன்ஸு, இதெல்லாம் பார்க்கறது ஓவராலா மக்கள் மத்தியில எந்த துறையிலும் முன்னேற்றமும் இல்லை. இதையும் தாண்டி லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன் இதுவும் குறைஞ்சிருக்கு. அண்டு இந்த பக்கம் நீங்க உரிமை தொகையை அது இதுன்னு கொடுக்குறீங்க, நான் முதல்வன் ஸ்கீம், அந்த ஸ்கீம் எல்லாம் கொடுக்குறீங்க. ஆனால் இன்னொரு சைட்ல பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இபி டேரிஃப்லாம் ஒரு 3-4 தடவை உயர்த்தி விட்டது. ப்ராப்பர்ட்டி டாக்ஸ், ஸ்டாம்ப் டியூட்டி, அதுக்கு இதுன்னு எல்லாமே உயர்த்தியாச்சு. மக்கள் வந்து அன்றாட வாழ்க்கையில் அந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க. இது எல்லா தாக்கமும் மக்கள் மத்தியில இருக்கு. இந்த தாக்கம் எல்லாம் பார்க்கறச்ச ஆன்டி இன்கம்பன்சி ஃபோர்ஸ் அப்படிம்பாங்க, அது வந்து கண்டிப்பாக டிஎம்கேக்கு அகேன்ஸ்டா ஒர்க் பண்ணும். இது வந்து ஒரு நெகட்டிவ் ஓட்டை கொண்டு வரும். அதனால டிஎம்கேக்கு மக்கள் மனதில இப்ப இருக்கிற இதை பார்த்தால் அந்த அளவுக்கு அவங்களுடைய விக்டரி வந்து கூட்டணி கட்சிகளையும் வைத்துக் கொண்டு பார்க்கும் பொழுது அந்த அளவுக்கு பிரகாசமாக இருப்பதாக இன்றைக்கு இருக்கிற நிலையை வைத்து சொல்லுகிறேன். இன்னிலிருந்து 3 மாசம் கழிச்சு இன்னும் எப்படி ஆக போறது பொறுத்திருந்து பார்க்கிறேன்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டு முதல்வராக்க நாங்க அயராம உழைப்போம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் பேசியதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அண்ணாமலை நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஏப்ரல் 2025 வரைக்கும் தமிழ்நாடு பிஜேபியுடைய பிரசிடென்ட். ஓகேவா? அதனால தமிழ்நாடு பிஜேபி பிரசிடென்ட் அன்னை தேதிக்கு அவருடைய வேகம் இது எப்படி உழைத்தார், தனி மனிதனாக இருந்து பிஜேபிக்கு 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல 11.3% ஓட்டை கொண்டு வந்தார். அண்டு அவங்க கூட்டணியில அப்போ பிஎம்கே அவங்க ஒரு 4.5% ஓட்டு கிடைச்சது. தமிழ் மாநில காங்கிரஸ் 0.9% ஓட்டு கிடைச்சது. தென் இண்டிபெண்டா ஃபார் எக்ஸாம்பிள் ஓபிஎஸ் அவர்லாம் ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்ல தனியா நின்றார், இண்டிபெண்டா 0.9%. ஓவராலா என்டிஏ கூட்டணி 18% ஓட்டு கிடைச்சது 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷன். ஸோ அண்ணாமலை அப்படின்னு ஒரு தனி மனிதர், அவர் மீது மக்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு ஈர்ப்பு இருந்தது. எங்க போனாலுமே அண்ணாமலை, ஈவன் இப்ப ரீசெண்டா அமித்ஷா வந்த மீட்டிங் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அண்ணாமலை உட்கார வச்சு அண்ணாமலை பேசுவாருங்கிறது அப்படி ஒரு ஆரவாரம் மக்கள் மத்தியில, அண்ணா மெயினா இளைஞர்கள் மத்தியில அப்படி ஒரு ஆரவாரம் அண்ணாமலைன்னு. அதனால்தான் பிஜேபிக்கும் தெரிஞ்சிருக்கு அண்ணாமலைன்னு ஒரு ஃபோர்ஸை தமிழ்நாட்டுல தவிர்க்க முடியாது ஒரு ஃபோர்ஸ். அதனால்தான் அவங்க என்ன சொல்லிருக்காங்க, முன்னாடி சொல்லிட்டாங்க, நயினார் நாகேந்திரன் அண்ணாமலை ஒரு பர்சனாலிட்டினா நயினார் நாகேந்திரன் ஒரு தனி பர்சனாலிட்டி, அவரை நம்ம எந்த விதத்திலும் குறைப்பட முடியாது, அவருக்குன்னு ஒரு இது இருக்கு நயினார் நாகேந்திரன். பட் அண்ணாமலை நேற்று வரைக்கும் ஏடிஎம்கே ஆகட்டும் டிஎம்கே ஆகட்டும் பேசிக்கொண்டு வந்தவர் இன்றைக்கு அவர் வந்து பிஜேபியில ஒரு கேடர் பேஸ், அவ்வளவுதாங்க, எந்த பதவியிலும் இல்லை, லாயல் ஒர்க்கர். அதனால பிஜேபி தலைமை இவங்க, அவங்க என்ன சொல்றாங்க, நெக்ஸ்ட் எலெக்ஷன் 2026 எலெக்ஷன் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய இலக்கு டிஎம்கேவை வெளியில கொண்டு வரும். அதுக்கு யாரோட கூட்டணி அப்படின்னும் ஒரு தனியான ஒரு இதுன்னு பார்க்கறச்ச ஏடிஎம்கே 20.5%. ஏன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷன் நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, 46% டிஎம்கே கூட்டணிக்கு கிடைச்சது. ஆனால் டிஎம்கேக்கு 26.9% தான், ஏடிஎம்கேக்கு 20.5%. ஸோ அப்ப டிஎம்கேக்கு அப்புறம் ஒரு சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி ஓட்டுன்னா ஏடிஎம்கே. அதனால பிஜேபி முடிவு பண்ணது டிஎம்கே வெளியில அனுப்பணும், அதான் இலக்கு. ஸோ ஏடிஎம்கேட கூட்டணி வச்சிருக்காங்க. ஸோ அண்ணாமலைத்தே அவங்க பேசியாச்சு, நம்மளோட இலக்கு இதான், ஸோ நீங்க அதுக்கேற்ற மாதிரி வேலையை செய்யணும். ஸோ அண்ணாமலை தலைமை கீழே தேர்தல் பணியும் நடக்கும். அவருக்கு ஒரு பிரிவு குறித்து ஒரு பிரிவு நயினார் நாகேந்திரன் அசம்பிளி இவங்க பிரிச்சுப்பாங்க. அந்த மோடி நிறைய மீட்டிங் அட்ரஸ் பண்ணுவாங்க. இதை தான் எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி. இதை வச்சு பார்க்கறச்ச மேலிடம் சொல்லியாய் விட்டது. அதனால அண்ணாமலை சொன்னார், இல்லைங்க எங்களுடைய இது பிஜேபியை பொறுத்த வரைக்கும் 2026 எலெக்ஷன்ல இபிஎஸ் அவர்களை நாங்கள் கண்டிப்பாக ஆட்சியில் அமர வைப்போம், அவருடைய முதல் மந்திரி கீழே தான் ஆட்சி அமைய போகிறது அப்படின்னு அண்ணாமலை சொன்னார். அதுல எனக்கு வந்து எந்த விதத்திலும் ஒரு தவறு இருக்க மாதிரி தெரியவில்லை.